ஏயா, அகில இந்திய கட்சிகள் எல்லாம் இந்தியா பன்மைத்தன்மை வாய்ந்தது, ஆனா இந்த அகில இந்திய கட்சிகள் பூரா எல்லா மாநிலத்துக்கும் ஒரே மாதிரி பார்வையை திணிக்கிறாங்க அப்படின்னு இவங்க தான் குறை சொல்லுவாங்க.
ம்.
இப்ப பாருங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தெளிவான கச்சிதமான கோட்பாடை இப்ப கடைபிடிக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, ஐயா சில விஷயங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சில தனித்தன்மை இருக்கு, ஆகவே அந்தந்த மாநில கோரிக்கை அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ப எழும் பொழுது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியுடைய பிரிவு, நாங்க மாநில குழுன்னு சொல்லுவோம், அது அந்த மாநிலத்துக்கு ஏற்ப உரிய முடிவுகளை ஏற்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அது தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையாகட்டும், இந்த நீட்டு வேண்டாம் என்பதும் தமிழ்நாட்டுடைய தனித்துவமான உரிமைகள், கோரிக்கைகள்.
ம்.
எல்லா மாநிலமும் ஏற்கட்டும்யா, எனக்கு tamilnadu வேணாங்கிறோம், இந்த மரபு வேற, பாரம்பரியம் வேற, அதையும் ஏற்கக்கூடாது நாங்க ஏற்கிறோம்.
ம். ம். ம்.
நாங்க அகில இந்திய கட்சி தான். எங்க கட்சி மத்திய குழு என்ன சொல்லுதுன்னா, ஐயா கேரளாக்காரங்க நீட்டு வேணுங்கிறாங்களா வச்சுக்க, tamilnadu வேணாங்குதா வேணாம்.
ம்.
இதுதானுங்க சரியான தேசிய பார்வை.
ம்.